வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் உயிர் மற்றும் சுதந்திரத்தை காக்கும் முதன்மை பொறுப்பு வங்கதேச அரசிடமே உள்ளது என நாடாளுமன்றத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை நிறுத்த இந்திய அரசு ஏதேனும் நடவடிக்கை எடுத்துள்ளதா என அருண்குமார் சாகர் எம்பி மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், வங்கதேசத்தில் இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினரின் வீடுகள், வணிக நிறுவனங்கள், வழிகாட்டு தலங்கள் மீதான தாக்குதல் இந்திய அரசின் கவனத்திற்கு வந்திருப்பதாகவும், அதனை தீவிரமாக எடுத்துக்கொண்டு வங்கதேச அரசிடம் கவலையை பகிர்ந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் உள்ள சிறுபான்மையினர் குறித்த சூழலை டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும், தேசத்தில் சிறுபான்மையினர் உட்பட அனைத்து குடிமக்களின் உயிர் மற்றும் சுதந்திரத்தை பாதுகாக்கும் முதன்மை பொறுப்பு வங்கதேச அரசிடமே இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேகதாது அணை திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என பிரதமர் மோடியிடம் கர்நாடக முதல்வர் சித்தராமையா கோரியுள்ளார். கர்நாடக முதல்வர் சித்தராமையா நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று பிரதமர் மோடியை சந்தித்தார். பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட 5300 கோடி ரூபாய் மதிப்பிலான அப்பர் பத்ரா நீர் பாசன திட்டத்திற்கு விரைந்து ஒப்புதல் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேகதாது அணை திட்டத்திற்கும் ஒப்புதல் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். வறண்ட மாநிலமான கர்நாடகாவில் நீர்ப்பாசன திட்டங்களை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என்றும், கர்நாடக அரசின் சொந்த நிதியில் இருந்து இதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். இந்த இரு திட்டங்களுக்கும் மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சகம் மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் ஒப்புதல் தேவை என குறிப்பிட்ட சித்தராமையா, இந்த இரண்டு திட்டங்களுக்கும் விரைந்து அனுமதி வழங்க சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.